நம்ம கடந்த காணொலியில் சார்பு எழுத்துகள்னா என்னன்னு பார்த்தோம். அந்த சார்பு எழுத்துக்களில் ஒரு வகை தான் இந்த உயிரளபெடை. அப்போது அளபெடை அப்படின்னா என்ன? நீண்டு ஒலித்தல். அளவு வந்து நீண்டு ஒலித்தல். எதோட அளவு நீண்டு ஒலித்தல்? மாத்திரை அளவு. இப்போ மாத்திரைன்னா என்ன? நம்ம தூக்கத்துக்கு போடுற மாத்திரையா, இல்லை வயிறு வலிக்கு போடுற மாத்திரையா? என்ன மாத்திரை? மாத்திரை அப்படின்னா கால அளவு. ஒரு சொல்லை, அதாவது ஒரு சொல்லில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்து, சரிங்களா? எழுத்தை வச்சுக்கோங்க. அந்த எழுத்தை நம்ம உச்சரிக்கிறோம், அதோடைய கால அளவை தான் நம்ம வந்து மாத்திரைன்னு சொல்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா மெய் எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை இருக்கும். உயிர் எழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா குறிலுக்கு 1, நெடிலுக்கு 2 அப்படின்னு இருக்கும். இது அளபெடுத்தல். அளபெடுத்து ஒலிக்கிறப்போ 3 மாத்திரையாக மாறும், சரிங்களா?
இந்த அளபெடை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி 2 வகைப்படும். ஒன்று உயிரளபெடை, இன்னொன்று ஒற்றளபெடை. இந்த ஒற்றளபெடையை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம உயிரளபெடை மட்டும் பார்ப்போம். இது 3 வகைப்படும். ஸ்க்ரீனை பாருங்கள். செய்யுளிசை அல்லது இசைநிறை. இந்த பெயரை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். செய்யுளிசை அல்லது இசைநிறை, இன்னிசை, சொல்லிசை. ஏன் செய்யுளிசைக்கு இசை நிறை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்கன்னா, இசையை நிறைவு செய்ய, அதாவது செய்யுள்ள ஓசை குறையுது, அந்த இசையை நிறைவு செய்ய நெட்டெழுத்துகள் மட்டும் அளபெடுக்கும். அதனால் அதுக்கு பெயர் இசை நிறை அளபெடை. அப்போது செய்யுள்ள எதுக்கு வந்து ஓசை குறையுதல்னு சொல்கிறோன்னா, நம்ம பாடுறோம், நம்ம பேசுகிற மாதிரி செய்யுள் இருக்காது. செய்யுள்ள வந்துட்டு இந்த ஓசை இருக்கணும், சந்தம் இருக்கணும், இந்த பாவை பயன்படுத்தணும், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அப்போது அந்த இடத்துல ஓசை குறையுதுன்னா இந்த மாத்திரை பயன்படுத்துவாங்க, இத்தனை மாத்திரையோடு நம்ம அமைக்கணும், இதெல்லாம் செய்யுள் இருக்குது. அப்போ ஓசை குறையிற இடத்துல நெட்டெழுத்துகள் அளபெடுக்கும், அது செய்யுளிசை அல்லது இசை நிறை. இன்னிசை பாருங்க, பெயர்லே இருக்கு இன்னிசை, ஓசையே குறையலைங்க, இருந்தாலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாக அளபெடுத்தல். அடுத்து சொல்லிசை அளபெடை. அப்போ சொல் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த இடத்துல எந்த சொல்னா பெயர் சொல், பெயரை குறிக்கின்ற சொல் பெயர் சொல். அப்போ இந்த இடத்துல பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுத்தல். அது என்ன எச்ச சொல்? ஸ்க்ரீனில் பாருங்க. உரநசையி, சரிங்களா? ஈ நசையி, அப்போ அளபெடுத்திருக்கு. நசை அப்படின்னு சொன்னால் விருப்பம், அது ஒரு பெயர் சொல், சரிங்களா? ஆனால் அது நசையின்னு வரப்போ எச்ச சொல்லாக மாறுது, திரிந்து அது முடிவு பெறல, முடிவு பெறாமல் எச்ச சொல்லாக ஒரு நசையி அப்படின்னு எச்சமாக இருக்கு. அப்போ எச்சமாக மாறி அது அளபெடுத்து உள்ளது. அப்போ பெயர் சொல் எச்ச சொல்லாக மாறி அளபெடுத்தல் சொல்லிசை அளபெடை. அப்போ இதற்கு முன்னாடி இருக்கிற காணொலியும் நீங்கள் பார்க்கணும், இதுக்கப்புறம் நம்ம போடுற காணொலியும் பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு தொடர்பு தெரியும். ஈஸியாக நாம் நம்மளுடைய பரீட்சைக்கு தயாராக முடியும். நன்றி.